ஒரு தீவுல ஒருத்தன் வாழ்றான். நல்லதா இருக்கு இந்த தீவு அவனுக்கு. அங்க ஒரு அலையே இல்லாத கடல், தென்னை மரம், எல்லா வகையான மரங்கள், பழங்கள் கிடைக்குது, காய்கறி கிடைக்குது அவனுக்கு. ஒரு நார்மலான வாழ்க்கை, ஒரு பூமியில கூடிய நார்மலான வாழ்க்கை. சில சில அங்கங்க சின்ன சின்ன தடை இடையூறுகள் இருந்தாலும் வாழ்க்கை ஒரு தீவுல வந்து அமைதியான வாழ்க்கையை போயிட்டு இருக்கு. ஆனா அந்த தீவுக்கு வர்றவங்க இன்னொரு அற்புத தீவு ஒன்று இருக்குன்னு பேசுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துல ஒரு பெரிய ஒரு அற்புத தீவு இருக்குது. அந்த தீவுல யாருக்குமே எந்த பிரச்சனையுமே கிடையாது. சுலபமான வாழ்க்கை, நினைத்தது உடனே கிடைச்சிடும். பழம் என்ன பழம் கிடைச்சிடும். எதுக்கும் எங்கேயும் போகணும், எல்லாம் அங்கு கொடுக்கப்படும். எல்லாம் வந்து சிஸ்டமேட்டிக்கா நடக்கும். எதற்கும் கஷ்டமே இல்லாத ஒரு அற்புத தீவுன்னு சொல்றாங்க. அங்க வர்ற எல்லாரும் புகழ்ந்து புகழ்ந்து பேசுறாங்க அந்த தீவை பத்தி. அவனுக்கு உடனே இப்ப இருக்கிற தீவுல மனசு விட்டு உடனே அந்த தீவுக்கு போகணும் ஒரு ஆசை வந்துருது. அற்புத தீவு அற்புத தீவுன்னு அதை அதை மிகைப்படுத்தி பேசணும். உடனே அங்க ஏதோ அற்புதம் இருக்கும் போல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆசை வந்துருது. ஆனா ஒரு நிபந்தனை, அந்த தீவு போயிட்டா திருப்பி இந்த தீவு வர முடியாதுன்னு. ஆனா அந்த ஆசை வளர வளர அந்த தீவுக்கு போகணும் முயற்சி பண்றான். ஒரு ஒரு நாள் அந்த தீவுக்கு போயிடுறான். போனா எல்லாரும் சொன்ன மாதிரியே இருக்குது, அற்புத தீவு. அந்த தீவுல பல விஷயம் சந்தா கஷ்டப்பட்டோம். சில திடீர்னு தண்ணி வராது, திடீர்னு சாப்பாடு இருக்காது, பழங்கள் கிடைக்காது, இப்படி பல பிரச்சனை. திடீர்னு வெள்ளம் வந்துடும், கடல் தண்ணி உள்ள வந்துடும். அப்படி பழைய தீவுல இங்க எதுவுமே இல்லை. இறைவன் ஆசீர்வதித்த ஒரு தீவு. எந்த கஷ்டமும் துன்பமும் துயரம் எதுவுமே எதுக்குமே பாடுபட வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப சௌரியமா போகுது, நல்லா ஜாலியா இருக்கிறான். ஒரு மாசம், ரெண்டு மாசம், மூணு மாசம், ஒரு ஆறு மாசம் ஆனவுடனே அவனுக்கு அந்த வாழ்க்கை இன்னும் ஒண்ணு ஒரு மாதிரி என்ன ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மண்டைக்குள்ள குடையுது அவனுக்கு. நேத்து அதே மாதிரி இருந்தது இருந்தது இன்னைக்கும் அதே மாதிரிதான் இருக்கும், நாளைக்கும் அதே மாதிரிதான் இருக்கும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டான். ஒரு மாற்றம் இல்லாத ஒரு வாழ்க்கை, ஒரு உப்பு சப்பு இல்லாத வாழ்க்கை. அவனுக்கு ஒரு மாதிரி போர் அடிச்சு ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஒரு பெரிய மனக்குறை வந்துருச்சு அவனுக்கு. இந்த இருக்க முடியல அந்த தீவுல அவனால. இப்ப பின்னாடி போகணும்னு ஆசைப்படுறான் அந்த தீவுக்கு. அந்த தீவுக்கு போக முடியுமா? முடியாது. வந்தா போக முடியாதுன்ற நிபந்தனையோட வந்திருக்கும். போக முடியாத சூழ்நிலை ஆயிப்போச்சு. ரொம்ப கஷ்டப்படுறான் அந்த தீவுல. பல ஆண்டுகள் ஆயிருது அவனுக்கு, முடியல அவனால. இப்பதான் அந்த பழைய தீவோட அந்த எண்ணம் வருது. அங்க கஷ்டங்கள் இருந்தாலும் திடீர் நிறைய சாப்பாடு கிடைக்கும், நண்பர்களோட பகிர்ந்து சாப்பிடுவோம். சாப்பாடே இல்லாமல் ஒரு வறட்சி வரும், அதுல தேடுதல் வரும். அந்த தேடுதல்ல ஒரு முயற்சி ஒரு ஒரு இது நடக்கும், அதுவும் சுவாரஸ்யமா இருக்கும். ஸோ தேடுதல்ல ஒரு சுவாரஸ்யம் நிறைய கிடைக்கும் போது பகிர்ந்து உண்ணுதல், இப்படி பல விஷயங்கள் அங்க செய்ய முடிஞ்சது. என்ன அது ஒரு வாழ்க்கை தத்துவத்தை கத் கத்துக் கொடுத்தது எனக்கு. பட் இங்க எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லாத உப்பு சப்பு இல்லாத ஒரு ஜீவனற்ற வாழ்க்கையா இருக்குதே, நான் ரொம்ப நொந்து போயிடுறான். இது வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்ப நம்ம பூமியில வாழ்ற வாழ்க்கைக்கும் எங்கோ சொர்க்கம் இருக்கிறது என்று கற்பனை செய்கிறோம் இல்லையா, அந்த வாழ்க்கை தான் அது. சொர்க்கம் எங்கும் அல்ல, இங்குதான் இருக்கிறது, உங்கள் காலடியில் இருக்கிறது. நினைத்து பாருங்கள், நிம்மதியாக இருங்கள். நல்ல சிந்தனையில் விதைப்போம், நம்பிக்கை வளர்ப்போம். அன்புடன் NAMBINA.